కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు. కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు కొండలలో.
Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் saturday வீட்டில் தளிகை பண்ணியிருந்தோம். ஸோ அதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ கொஞ்சம் லேட்டாக வருது, ஸோ சாரி. ஏன்னா வந்து நீங்கள் இதை பார்த்துட்டு அடுத்து நெக்ஸ்ட் டே நீங்கள் வந்து தளிகை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காண்டி லேட்டாக பண்ணியிருக்கேன். நம்ம வந்து எப்போவுமே தளிகை பண்ணும்போது பார்த்திங்கன்னா variety rice பண்ணுவோம். லெமன் ரைஸ், புளியோதரை, தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், அது கூட தேங்காய் சாதம், அதுக்கப்புறம் வடை. ஸோ இந்த மாதிரிலாம் வச்சு நம்ம வந்து தளிகை பண்ணுவோம். பழங்கள் வாங்கி வைப்போம். பெருமாளுக்கு பிடிச்ச நெல்லிக்காய் கண்டிப்பாக இருக்கணும் பூஜையில். ஸோ நெல்லிக்காய் வச்சுருக்கேன், வாழைப்பழம், தேங்காய் எல்லாமே வச்சாச்சு. இப்போ நான் எல்லாமே ஃபுட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது எல்லாமே நல்ல நேரம் பார்த்து அந்த நேரத்தில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த டைமில் வந்து படையல் போட போகிறீங்களோ அதுக்கு முன்னே இருந்தே எவ்வளோ ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ண முடியும்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். நான் வந்து ஆல்ரெடி எனக்கு இது பண்ணி பழக்கம் அப்படின்றதுனால நான் வந்து எனக்கு டைம் கரெக்டாக வச்சுக்கிட்டு நான் வந்து பிளான் பண்ண ஆரம்பித்தேன். அதே மாதிரி அன்றைக்கி மாவிளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மாவிளக்கு பார்த்திங்கன்னா எப்படி போடணும்னு லாஸ்ட் டைம் ஒரு வீடியோவில் கொடுத்துருப்பேன். புரட்டாசி முதல் நாள் நான் பண்ண பூஜையோட வீடியோவில் லிங்க் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதில் மாவிளக்கு எப்படி போடுறது, எப்படி வந்து பானகம் ரெடி பண்ணுறது, எப்படி துளசி தீர்த்தம் ரெடி பண்ணுறது எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அண்ட் நிறைய ஷார்ட்ஸும் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நான் முன்னாடி நாள் அந்த மனைக்கு மட்டும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அடுத்த நாள் வந்து நம்ம படையல் பண்ணுறப்ப சுவாமி விக்கிரகங்கள்லாம் எடுத்து வச்சு பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து அப்போது தான் வா பூஜை பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணுவோம்ல, ஸோ அப்போவே பால் அபிஷேகம் மொத்தமாக எல்லா கடவுளுக்கும் சேர்த்து பண்ணுவேன் மந்த்லி ஒன்ஸு. அதுக்கப்புறம் என்றைக்கு ஒரு ஸ்பெஷல் டே வருதோ அன்றைக்கி ஒரு நாள் வந்து பால் அபிஷேகம் பண்ணி அந்த மாதிரி பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை எங்களால் ரெகுலராக பண்ண முடியல அப்படின்றவங்க மந்த்லி ஒன்ஸ் பண்ணால் போதும், சரிங்களா? கடவுள் எந்த விதத்துலேயும் நம்ம மேலே கோவப்பட மாட்டார். நம்ம முழு மனசோட நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணி நம்ம வேண்டுதல் வச்சாலே கண்டிப்பாக அது கேட்டுப்பாங்க.
நான் எல்லாமே டெக்கரேஷன்ஸ் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு மாவிளக்குக்கு வந்து நெய் விட்டு விளக்கு ஏற்ற போகிறேன். மாவிளக்கில் சுற்றி வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்க போகிறேன். இந்த மாவிளக்கு பார்த்திங்கன்னா எப்படி நான் அந்த ஷேப் கொண்டு வந்தேன்னா, மெஷரிங் கப்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து இந்த மாவை வந்து ஃபில் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு நடுவில் மட்டும் ஒரு குட்டி மெஷரிங் கப் வச்சு ஹோல்ஸ் போட்டு அப்படியே டைட்டாக பிடிச்சி எடுத்த உடனே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்னொன்று, பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு விளக்காவது நீங்கள் நெய் நெய் தீபம் ஏற்றி பாருங்கள். அதுக்கப்புறம் நாம் எப்போவுமே படையல் போடுறது பார்த்திங்கன்னா பெருமாளுடைய திருவுருவம் அப்படியே அந்த முகத்தையே நம்ம வந்து படையலாக பண்ணுவோம். நிறைய பேர் அப்படியே வந்து சாதம் எப்படி நம்ம போட்டு சாப்பிடுவோமோ அதே மாதிரி வைப்பாங்க. இப்படியும் பண்ணலாம். நான் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். நான் வந்து கிரீடத்துக்கு புளியோதரை வச்சுருக்கேன், முகத்துக்கு லெமன் ரைஸ் வச்சுருக்கேன், சைடு அந்த காது கிட்ட வந்து தேங்காய் ரைஸ் வச்சுருக்கேன், அந்த கழுத்தில் வந்து மாலை மாதிரி வந்து சுண்டல் வச்சுருக்கேன். அண்ட் சங்கு சக்கரத்துக்கு வந்து சக்கரை பொங்கல் அதோட வடையும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நெத்தியில் பார்த்திங்கன்னா நாமம், அதுக்கு வந்து மிளகா வரமிளகா அந்த மாதிரி வைக்கலாம், அப்படி வச்சுக்கிட்டேன். கண்ணுக்கு புருவத்துக்கெலாம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, கண்ணுக்கு பார்த்திங்கன்னா அந்த கருவிழிக்கு பார்த்திங்கன்னா மிளகு ஒரு நாலு மிளகு மூணு மிளகு வந்து ஒட்டி ஒட்டி வச்சோம்னா கண்ணு மாதிரி அழகாக தெரியும். அங்கே அந்த ச அந்த தாடையில் இருக்குது பார்த்திங்களா, அங்கே வந்து தயிர் சாதம் வச்சுருக்கேன். நாமத்துக்கும் தயிர் சாதம் வச்சுருக்கேன். ஸோ சிம்பிளாக பார்க்கவே அழகாக இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து எவ்வளோ நேரம் உட்காந்து நம்ம பூஜை பண்ண முடியுமோ, நூற்றி எட்டு தடவையோ ஆயிரத்தெட்டு தடவையோ, இல்லை உங்களால் அவ்வளோ தூரம் உட்காந்து பண்ண முடியலன்னா ஒம்பது இருபத்தொன்று அந்த மாதிரி கணக்கில் அர்ச்சனை பண்ணலாம் சுவாமிக்கு. நான் வந்து பூவால் அர்ச்சனை பண்ணிகிட்ருக்கேன். ஓம் நாராயணாய நம, ஓம் நமோ நாராயணாய நம அப்படி சொல்லிட்டு நம்ம வந்து பூஜை பண்ணிவிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தீப தூப ஆரத்தியெல்லாம் காட்டணும். ஃபைனலாக நம்ம கற்பூர ஆரத்தி காட்டுறது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா, நம்ம பூஜைகளை ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தால் கூட எங்களை மன்னிச்சு எங்களுடைய பூஜையை ஏற்றுக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் கற்பூர ஆரத்தி லாஸ்ட்டில் காட்டுவோம். ஸோ எல்லாத்தையும் காட்டும்போது நான் மனசுக்குள்ளே அதான் நினப்பேன், ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க, என்னுடைய இந்த வேண்டுதலை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அடுத்த வாரம் இன்னும் நாலு வாரம் இருக்குன்னா, முதல் வாரம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடை அதுக்கப்புறம் சுண்டல் மட்டும் வச்சு சிம்பிளாக பூஜை பண்ணேன். முதல் நாள் வந்து மாவிளக்கு போட்டேன். முதல் ரெண்டாவது வாரம் பார்த்தீங்கன்னா த thalliyal பண்ணியாச்சு. மூணு நாலு வாரங்களில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, துளசி பூஜை ஒரு வாரம் பண்ணலாம், ஒரு வாரம் லக்ஷ்மி பூஜை பண்ணலாம். ஸோ இது வந்து இந்த sanikezhamai sanikezhamai தவற விடாமல் இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் க்ரியேட் ஆகும். உங்களை சுற்றி இருக்க பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகும். அதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. ஏன்னா என் லைஃப்பில் நான் உணர்ந்தனால தான் இந்த பூஜை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
நான் வந்து இப்போ ஒரு த்ரீ இயர்ஸாக தான் நான் வந்து இந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்ணிகிட்ருக்கேன். Because என் லைஃப்பில் நிறைய மிராக்கிள்ஸ் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால தான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன். ஓகேங்க, இதோட இந்த நான் வீடியோ முடிக்கிறேன். அடுத்தடுத்து நான் நிறைய என் லைஃப்பில் நடந்த இன்சிடெண்ட் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அதில் ஷேர் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.